ஓம் சாந்தி. என்னோட இனிமையான மற்றும் அன்பான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, யார்கிட்டேயும் நமக்கு வெறுப்பு வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா ஆழமாக சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்போ குஷியாக இருக்கணும். ஏன்னா பதித்த பாவன் பகவானே குழந்தைகளாகிய நமக்கு பொக்கிஷங்கள், இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்காரு. அப்போ எவ்வளோ குஷியாக இருக்கணும். பாபா கேட்குறாங்க, குழந்தைங்களே, எந்த தர்மத்தினரிடமும் உங்களுக்கு வெறுப்பு வரவே கூடாது. பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களே நீங்கள் நல்லா புரிஞ்சிட்ருக்கீங்க, இது ஒரு நாடகம்தான். இந்த நாடகத்தில் எல்லாருமே அவங்க அவங்க நடிப்பை நடிச்சிட்ருக்காங்க. இது ஜஸ்ட்டு ஒரு நாடகம். இந்த நாடகத்தில் நீங்கள் ஆனால் ஹீரோ ஹீரோயினாக இருக்கீங்க. இந்த முழு நாடகத்துக்குமே நீங்கள் தான் ஹீரோ ஹீரோயின். அப்போ இந்த முழு நாடகத்துக்கு ஹீரோ ஹீரோயின்னா மற்ற நடிகர்களை பார்த்து நீங்கள் எதுக்கு வெறுப்படையணும்? அவங்கள எந்த நடிகர்களும் மற்ற நடிகர்களை பார்த்து வெறுப்பெல்லாம் அடைய மாட்டாங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு என்ன நடிப்பு இருக்கோ அதை தான் நடிச்சிட்ருக்காங்க. அதனால் அதை பார்த்து நீங்கள் குஷி தான் அடையணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் ஓம் சாந்தின்னு சொன்ன உடனே இந்த முழு ஞானமும் உங்களுக்குள்ளே வந்துடணும். அது என்ன முழு ஞானமும்? இந்த சிருஷ்டியோட அனைத்து ரகசியங்களும் உங்களுக்குள்ளே வந்துடணும். இந்த சிருஷ்டியே இது ஒரு சைத்தன்ய மரம். இந்த உயிரோட்டமாக இருக்கக்கூடிய இந்த மரத்தில் இப்போ ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரம் எப்படி உருவாகுதுன்னா, ஒரு விதை இருந்தால் தான் மரமே உருவாகும். அப்புறம் இந்த சிருஷ்டியின் இந்த சைத்தன்யமாக இருக்கக்கூடிய இந்த சிருஷ்டி மரத்துக்கு சைத்தன்யமாக இருக்கக்கூடிய இந்த விதை யாருன்னா நம்ம அப்பா சிவபாபா. ஸோ அவர் விதையாக இருந்து, விதை யார் கூட பேசுவாங்கன்னா வேருக்கும் அந்த விதைக்கும் தான் கனெக்ஷன் இருக்குது. அப்போது நம்ம தான் அந்த வேர், நம்ம கூட தான் இறைவன், இந்த முழு சிருஷ்டியும் படைக்கக்கூடிய இறைவன் அவர் நம்ம கூட பேசிகிட்டு இருக்காரு. நமக்கு இந்த ஞானத்தை சொல்லி கொடுக்குறாரு.
இந்த சிருஷ்டி சக்கரத்தின் இந்த ரகசியங்கள் எல்லாமே நமக்கு ஆழமாக வந்து புரிய வைக்கிறாரு. அதில் எப்படி வராருன்னா, இந்த பழைய உடம்பு, இந்த வயதான இந்த தாத்தா உடம்புல வராரு. இந்த தாத்தாவுக்கு வந்து சொல்கிறாங்க பிரம்மா தான் வந்து படைக்கிறாரு அப்படின்னு. ஆனால் வந்து படைப்பவர் உண்மையாகவே சிவபாபா தான். இந்த பழைய உடம்புல வந்த உடனே இவருக்கு கூட வந்து பிரம்மான்னு பேர் வந்ததே சிவபாபா வந்தக்கப்புறம்தான். அது வரைக்கும் அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு நபராக தான் இருந்தார். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, இவர் வந்து இந்த சரீரத்தில் சிவபாபா வந்தக்கப்புறம்தான் இவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கப்பட்டது. பிரம்மா, விஷ்ணு, சங்கர்னு திருமூர்த்தி படங்கள்லாம் இருக்குது. அந்த திருமூர்த்தி வந்து 3 பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் வந்து 3 பேரும் ஒன்றா இருக்காங்கன்னா ஒன்றா வந்து எல்லா தொழிலும் வந்து ஒரே மாதிரி செய்கிறது கிடையாது. ஒரு 4-5 பேர் ஒன்றா இருக்காங்கன்னா அவங்கவுங்களுக்கு தனித்தனி தொழில் வந்து இருக்குது. அது ஆனால் எல்லாமே செய்கிறது யாருன்னா மேலே இருக்கக்கூடிய பரம்பிதா பரமாத்மா. அவர் தான் இவங்களை வந்து இவங்க மூலியமாக வந்து செஞ்சிட்ருக்கிறது. படைப்பவது, அதாவது படைக்கிறாருன்னா இந்த முழு உலகத்துக்கும் இப்போ வந்து பழசாயிடுச்சு, அதை வந்து புதுசாக மாற்றுறாரு. எப்படின்னா அழிக்கிறதன் மூலியமாக. சிவன்னாலே என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் வந்து அழிக்கும் கடவுள், அவர் வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவார் அப்படின்னு கதை கதையாக சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து அவர் எதை அழிக்கிறாருன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அசுர குணங்களை தான் அழிக்கிறாரு. படைப்பது என்னன்னா தெய்வீக குணத்தை, மற்றும் அதை வந்து காத்தல். அது எப்படி பாதுகாக்கிறாருன்னா இந்த விஷ்ணு, அதாவது ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், இவங்க மூலியமாக அதை வந்து பாதுகாக்கிறாரு. அது எப்படின்னா அவங்க தான் வந்து அந்த புது உலகத்துக்கு மகாராஜா மகாராணியாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. ஆனால் அவங்களும் வந்து அடுத்தடுத்த பிறவிகள் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பாபா சொல்கிறாங்க, என்னதான் வந்து சத்தியுகத்திலேயே பிறந்தாலும் தேவி தேவதைகளாகவே இருந்தாலும் அவங்களும் அடுத்தடுத்த பிறவி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எடுத்து எடுத்து என்ன ஆவாங்கன்னா அவங்களும் தன்னை வந்து ஒரு உடம்புன்னு நினைக்கிற மாதிரி ஒரு டைம் வந்து அவங்க வந்து விகாரத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போது அதனால தான் வந்து பக்தியில் கூட வந்து நாங்கள் வந்து பாவி ஆயிட்டோம் அப்படின்னு பாட்டெல்லாம் வந்து பாடுறாங்க. யாருன்னா அந்த தேவதைகளே தங்களோட அந்த சித்திரங்களுக்கு முன்னாடி, அதாவது அவங்க தேவதைகளாக வாழ்ந்த டைமை வந்து சிலைகளாக இருக்கும். அந்த லக்ஷ்மி நாராயணன் கோயிலுக்கு போயிட்டு நாங்களே பாவி ஆயிட்டோம் அப்படின்னு. அதனால தான் தேவி தேவதைகள்னு சொல்ல முடியாமல் ஹிந்து அப்படின்னு அது யாரோ வச்சுட்டாங்க. அந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்து வந்து அவங்க தான் அந்த பேர் வச்சாங்க, ஹிந்து அப்படின்னு. ஸோ உண்மையாகவே ஹிந்துன்னு ஒரு தர்மமும் கிடையவே கிடையாது. அது வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் தான் இருந்தது. சிவபாபா வந்து படைச்சது வந்து நமக்கு வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். ஆனால் வந்து காலப்போக்கில் வந்து இது எல்லாமே கம்மியாகி ஆத்மாவோட பவர் எல்லாம் சார்ஜ் கம்மியாகி விகாரங்களுக்கு போனதுனால அந்த அந்த மாதிரி நம்மளே பாவியாகி திரும்பியும் இப்போது பாபாவே நமக்கு இறைவனே நேரடியாக வந்து மீண்டும் நம்மளை வந்து புதுசாக்குறாரு. புதுசாக்குறாருன்னா அந்த முழு உலகத்தை புதுசாக்குறதுலாம் வந்து இயற்கை அது தானாக பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அவரை ஆக்கிறது புதுசாக்குறது யாருன்னா ஆத்மாவாகிய நம்மளை. சரீரத்தை புதுசாக்கிறதுனால அது எப்பயுமே புதுசாக இருக்குமா என்ன? அது கண்டிப்பாக வந்து பழசாகியே தீரும். ஆனால் ஆத்மாக்களை தான் வந்து புதுசாக்கணும். அது எப்படின்னா நம்ம ஆத்மான்னு நம்மளை உணர்ந்து சிவ பாபாவை எப்பயுமே புதுசாக இருக்கக்கூடிய சிவ பாபாவை நினைவு செய்கிறதன் மூலியமாக நம்மளும் புதுசாகிறோம். சில பேர் வந்து சரீரத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணி புதுசாக்கி அதுக்கு வந்து எங்கே எப்படியுமே இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து அந்த சரீரம் வந்து எப்படியும் இயற்கையாக வந்து அது பழசாகியே தீரும். ஆத்மாவை தான் நம்ம வந்து சுத்தப்படுத்த முடியும். அதனால் பாபா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே இது வந்து ஒரு நாடகம்தான். இப்போ பக்தி காலத்தில் கூட வந்து நிறைய பக்திலாம் நீங்கள் செஞ்சீங்க, அங்கே வந்து இறைவனை வந்து நினைவு பண்ணீங்க. இப்போ நீங்கள் திரும்பவும் அதே மாதிரி நினைவு பண்ணுறீங்க. ஆனால் பக்தி வேறு, அது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது, கஷ்டமானது. அது உடலை வந்து வருத்திக்க வேண்டியது. அங்கே ஃபுல்லாக துக்கம்தான் இருக்குது. பக்தியில் வந்து யாருமே நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்களே. எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு கவலை, துக்கம், ஏதாவது கோரிக்கைகள் வைக்கிறது, அதற்காக உடம்பை வந்து வருத்திக்கிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே வந்து ஞானம் வந்து இது ரொம்ப ரொம்ப தனிப்பட்டது. ஞானம் வேறு, பக்தி வேறு. ஞானம் வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் நல்லா புரிஞ்சிக்கிறது. அதுவும் நேரடியாக சிவ பாபா இறைவன் கிட்டேருந்தே, விதை கிட்டேருந்தே நம்ம இந்த ஞானத்தை வந்து புரிஞ்சுக்கிறோம். அதனால் ஞானத்தின் மூலியமாக தான் நீங்கள் வந்து தூய்மையாக ஆக முடியும். தூய்மையாக ஆனால் தான் மீண்டும் அந்த சத்தியுகம், திரேதாயுகம் இதில் வந்து நம்ம வந்து போயிட்டு வாழ முடியும். திடீர்னு அங்கே போயிட்டெல்லாம் நம்ம வந்து வாழ முடியாது. தூய்மை ஆகணும், ஆத்மாவை நம்ம வந்து தூய்மைப்படுத்தணும். இது வந்து ஒரு நாடகம் தான். அதாவது இந்த மாதிரி அந்த நாடகம்லாம் வந்து அரை மணி நேரத்தில் இல்லைன்னா வந்து ஒரு 2 மணி நேரம் நாடகம் நடக்கும். ஆனால் வந்து இந்த நாடகம் வந்து அனாதியான நாடகம். இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் 5000 வருஷம் நடக்குது. அந்த 5000 வருஷமும் ஒரு ஒரு செகண்டும் புதுசு புதுசாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த நாடகமும் முடிஞ்சு தானே ஆகும். என்ன தான் அனாதியாக இருந்தாலும் இதற்கும் ஒரு முடிவு இருக்குது. ஆனால் என்ன, திரும்பி ஃபஸ்ட்டில் இருந்து நடக்க ஆரம்பிக்கும், திரும்பி இது சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த நாடகத்தோட கடைசி டைமில் தான் பாபாவாகிய நான் வரேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, இந்த நாடகத்தில் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாகம் இருக்குது. இப்போ எல்லாரோட முகமும் வந்து 84 ஜென்மங்களில் ஒரே மாதிரி எல்லா ஜென்மங்கள்லேயும், அதாவது அடுத்தடுத்த ஜென்மத்தில் வேறு வேறு முகம்தான் கிடைக்கிது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறு வேறு முகம்தான் இருக்குது. இப்போ எல்லாமே வேறு வேறு. அப்போது எதற்கு அவங்களோட நடிப்பை பார்த்து நம்ம வந்து போட்டியோ பொறாமையோ இல்லை வெறுப்போ காமிக்கணும்? எல்லாருமே நம்மளை மாதிரியே இருக்க முடியாதுன்னு தெள்ளந்தெளிவாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, இந்த நாடகத்தோட ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறதே நீங்கள் தான். ஹீரோ ஹீரோயின் வேறு யாரும் இல்லை, அது நீங்கள் தான். ஏன்னா இந்த நாடகத்தை டைரக்ட் பண்ணுறவர் நேரடியாக உங்களை வந்து டைரக்ஷன் கொடுத்துட்ருக்காரு. அவர் பண்ணுறது எல்லாமே வந்து டைரக்ஷன் கொடுக்கறது தான், இயக்கிறது தான். அப்போது அந்த மாதிரி டைரக்டரே வந்து இயக்கிறதுனால தான் நீங்கள் வந்து ஹீரோ ஹீரோயினாக ஆகியிருக்கீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ உள்ளுக்குள்ளே வந்து குஷி இருக்கணும். அந்த குஷி வந்து ஒரு போதையாக நீங்கள் வந்து இருக்கணும். அப்போது அந்த போதையில் இருக்கும் போது யாரை பார்த்தும் உங்களுக்கு வெறுப்பு வரவே வராது. இவங்க ஏன் இந்த மாதிரி நடித்தாங்க, இவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க, அதுக்கப்புறம் இந்த தர்மத்தில் ஏன் அந்த மாதிரி நடக்குது, அந்த மாதிரி ஏன் நடக்குது, இந்த கேள்விகளே நம்ம வந்து கேட்க மாட்டோம். எப்போன்னா குஷியாக இருக்கும் போது. அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த நாடகத்தின் ரகசியத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த குஷியிலேயே நீங்கள் இருக்கணும், எப்பயுமே போதையாக இருக்கணும். நம்ம தான் இந்த முழு நாடகத்துக்கும் ஹீரோ ஹீரோயினாக இருக்கோம் அப்படின்னு அதை அந்த உணர்வுலேயே இருந்து நம்ம வந்து பார்க்கணும். மற்றும் இந்த படிப்பு வந்து இப்போ வந்து பாபா இறைவனே நம்மளுக்கு சொல்லித்தரதுனால இந்த படிப்புலேயும் வரிசை கிரமம் வந்து இருக்குது. இப்போது சில பேர் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க, அப்புறம் ரெண்டாவது படிப்பாங்க, மூணாவது, இந்த மாதிரி நிறைய படிப்புகள் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே வந்து ஆத்மாக்களும் வந்து எல்லாரும் ஒரே படிப்பு படித்தாலும் ஆனால் வரிசை கிரமம் நிச்சயமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து டெஸ்ட்டும் வந்து பாபா வந்து வைப்பாங்க. இந்த டெஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கூட வந்து ஃபெயில் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் ஃபெயில் ஆனால் கூட வந்து பிரஜைகளில் தான் போகணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பிரஜைகள்னாலே ஃபெயில் ஆகியிருப்பாங்க. நீங்கள் வந்து ராஜா ராணி ஆகணும், இந்த முழு உலகத்திற்குமே வந்து விஸ்வ கல்யாணக்காரியாக நீங்கள் ஆகணும். ராஜா ராணி ஆகணும்னா இந்த முழு உலகத்துக்கும் நன்மை பண்ணாதான் நீங்கள் வந்து ராஜா ராணி ஆக முடியும். யாருக்குமே நம்ம எதுவுமே பண்ணலைன்னா எப்படி இந்த உலகம் வந்து நமக்கு நல்லபடியாக இருக்கும்? ஸோ அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த முழு உலகத்துக்குமே இப்போ வந்து விஸ்வத்துக்கே நன்மை செய்பவர்களாக இருக்கணும். எல்லாருக்குமே வந்து நல்லது மட்டும்தான் பண்ணணும். எப்படியெல்லாம் உங்களால் முடியுமோ அப்படியெல்லாம் வந்து நன்மை பண்ணுங்கள். இந்த ஞானத்தை வந்து தெள்ளந்தெளிவாக வந்து புரிய வைங்க எல்லாருக்குமே. இந்த சிருஷ்டியோட விதையை வந்து பாபா தான் இருக்கார் அப்படின்னு தெள்ளந்தெளிவாக வந்து நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அதனால் வந்து யாரை பார்த்தும் வந்து வெறுப்பு மட்டும் அடையவே கூடாது. எல்லார்கிட்டேயும் அன்பாக இனிமையாக வந்து பழகணும். ஸ்ரீ கிருஷ்ணர் பாருங்கள், அவரை வந்து எல்லாருக்குமே பிடிக்குது. அவர் வந்து கனவுல வந்துட்டாருன்னா அவரோட சிலையை எடுத்து தங்க மடியில் வச்சு அப்படி கொஞ்சுறாங்க. இந்த மாதிரி அவர் அவ்வளோ அவர் மேலே அன்பு காமிக்கிறாங்க. ஆனால் அவர் மேலே வந்து களங்கமும் வந்து ஏற்பட்டுட்டாங்க. இவர் அந்த மாதிரி பண்ணார், அந்த மாதிரி பண்ணாருன்னு சொல்லிட்டு நிறைய களங்கங்களும் ஏற்படுத்திட்டாங்க. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் மேலே அவ்வளோ அன்பு. ஏன்னா அவர் அந்தளவுக்கு அன்பானவராக இருந்திருக்கார். இந்த முழு உலகத்துக்கும் அன்பை மட்டுமே கொடுத்தாரு. அதை தான் வந்து நம்பர் 1 ஒரு ஸ்டூடெண்ட் அவர் தான் வந்து இந்த பிரம்ம பாபா. நம்பர் 1 ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுனால தான் ஸ்ரீ கிருஷ்ணராக அவர் ஆனார். இப்போ நம்மளும் வந்து முழு முயற்சி பண்ணி ஸ்ரீ கிருஷ்ணர் மாதிரி நம்மளும் வந்து முதல் நம்பரில் வரணும் அப்படின்னு அந்தளவுக்கு ஒரு போதையில் நம்ம இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா வந்து வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களே நீங்கள் வந்து அமைதியான அந்த சொரூபத்தை வந்து அனுபவம் பண்ணணும். அதற்கு வந்து ஏகாந்தவாசி ஆகணும் மற்றும் உள்நோக்கு முகமாக ஆகணும். உள்நோக்கு முகமாக ஆகணும் மற்றும் ஏகாந்தத்தில் இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அமைதியோட அந்த கஜானாவை வந்து அதிகமாக நீங்கள் உங்களுக்குள்ளே சேமிச்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த தனிமை ஏகாந்தத்தில் போயிட்டு நம்ம வந்து இதை அனுபவம் பண்ணணும். ஏகாந்தமாக இருக்கணும் மற்றும் உள்நோக்கு, அதாவது வெளி விஷயங்கள் அதில் வந்து கவனம் போகாமல் உள்ளே என்ன நடக்குது, ஆத்மாவாகிய எனக்குள்ளே என்ன நடக்குதுன்னு முழுமையாக உள்ளே இருக்கணும். அந்த உள்நோக்கு முகமாக அந்த மனசு, புத்தி, சமஸ்காரம் இதில் வந்து நம்ம கவனம் கொடுத்தாதான் அந்த அமைதியை வந்து அனுபவம் பண்ண முடியும். அதற்கு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, பாபா எங்களால் ரொம்ப நேரம் வந்து யோகா பண்ண முடிய மாட்டேங்குது, நேரமே கிடைக்க மாட்டேங்குது பாபா அப்படின்னு. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து 1 மணி நேரம் அரை மணி நேரம் தான் வந்து யோகா பண்ணணும்னு இல்லை, நீங்கள் கொஞ்ச நேரம் பண்ணால் கூட இதை அனுபவம் பண்ணுங்கள். கொஞ்சோண்டு டைம் தான் கிடைக்குதா, சில நேரம் கிடைச்சாலும் அந்த அனுபவத்தை கொஞ்ச நேரம் அனுபவம் பண்ணுங்கள். இப்படி 1 மணி நேரத்துக்கு ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி வந்து அந்த ஏகாந்தத்தில் வந்து அந்த உள்நோக்கு முகமாக நீங்கள் ஆகி அந்த அமைதியை வந்து அனுபவம் பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் வந்து பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிராமண வாழ்க்கையில் நீங்கள் வந்து யுத்தம் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த